Welcome back to our channel Manakkar Aasiriyar YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் கனமழை காரணமாக நாளை 28 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. திங்கட்கிழமை 24/11/2025. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழை இருக்குது, எந்தெந்த மாவட்டத்தில் தற்போது மழை பெய்து கொண்டிருக்கிறது லிஸ்ட்டில் வந்து பார்த்தோன்னா இது வரைக்கும் 28 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு 28 மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அலர்ட் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சென்னை இருக்குது, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதே மாதிரி வந்து திருவாரூர், கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகை, நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சை, திருவாரூர், திருச்சி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, சேலம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, அதே மாதிரி வேலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் தொடர் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு தொடர்பாக தற்போது ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. முன்கூட்டியே பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் மழைக்கால விடுமுறையை வந்து பார்த்தீங்கன்னா தாமதமின்றி அறிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மாவட்ட ஆட்சியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பாக சர்க்குலர் வந்து பறந்திருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இந்த 28 மாவட்டத்தில் தொடர் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. சரிங்களா? 28 மாவட்டங்கிறது அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு இருக்குது. அதே மாதிரி கடலூர், திண்டுக்கல், கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகை, நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சை, திருவாரூர், திருச்சி, சென்னை, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, சேலம், திருவள்ளூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர். ஸோ இந்த மாவட்டத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் தொடர் கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாவட்டத்துக்கு வந்து பார்த்தோன்னா ரெட் அலர்ட்டும் இப்போ கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த ரெட் அலர்ட் கொடுத்துட்டாலே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். விடுமுறை தொடர்பான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அப்படின்னா நாளைக்கு மார்னிங் 6லேருந்து 7 மணிக்குள்ளே அப்டேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கனமழை எதிரொலி காரணமாக நாளை 28 மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மாவட்டத்தில் இன்றும் நாளையும் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் எப்போவுமே வந்து பார்த்தோன்னா மார்னிங் டைம் வந்து விடாத மழை பெஞ்சிட்ருக்கும். ஸோ அந்த மார்னிங் டைம் வந்து எவ்வளோ நேரம் மழை பெய்யும், 3 மணி நேரம் பெய்யுமா, 4 மணி நேரம் பெய்யுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் வந்து அந்த பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. ஸோ கனமழை எதிரொலி நாளை 28 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான செய்தி இன்னும் சில நேரங்களில் வெளியாக போகின்றது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காத இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.